அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் துன்பங்கள் மன கஷ்டங்கள் அத்துணையும் நீக்கும் சங்கடகர சதுர்த்தி விரதம் மிக எளிமையான முறையில் சொல்ல போகின்றேன். இருக்க வேண்டிய நாள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் இன்னொரு விசேஷம் இருக்கு அன்பானவர்களே. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி ஒரு நாள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே அத்தனை பேரும் இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க அத்தனை பேரும் உங்கள் குடும்ப நன்மைக்காக நான் சொல்கிற மாதிரி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. சாமி நான் வழிபாடு மட்டும் பண்ணுறேன் சாமி அப்படின்னு சொல்லாதீங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் அடுத்த சில நாட்கள்லேயே பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் அசைவம் சாப்பிட்றதில் ஆர்வத்தை செலுத்தாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை விநாயகப் பெருமானுக்காக ஒதுக்குங்கள். எப்படி எளிமையாக விரதம் இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். உங்களது குலதெய்வத்தின் அருளை நீங்கள் வீட்டிலிருந்து பெற வேண்டுமா? இருபத்தி ஒரு நாட்கள் உபாசனை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். நவகிரக தோஷத்தால காரிய தடையா, மங்கள காரிய தடையா? நவகிரகங்களின் அருளை வீட்டிலிருந்து பெற இருபத்தி ஏழு நாள் உபாசனை வகுப்பு. கடன் தொல்லையால் கஷ்டப்படுறீங்களா? நாற்பத்தி எட்டு நாட்கள் பணவசி தவம் மேற்கொள்ள தயாராகுங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத அடிப்படை விஷயத்தை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? முப்பது நாட்கள் வாஸ்து குறிப்புகள் பயிற்சி. இந்த பயிற்சிகளில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கத்தை தருகின்றேன். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் சிலை அல்லது படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்குங்கள். குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு தீபம் ஏற்றி விநாயகப் பெருமானை வணங்கி விரதத்தை தொடங்குங்கள். இந்த விரதம் எப்பொழுது முடிக்க வேண்டும் தெரியுமா? மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானால் விரதத்தை முடித்து கொள்ளலாம். எளிமையான முறையில் பூஜை செய்து விரதம் இருப்பதனா எப்படிங்க? சாப்பிடாமையே இருக்கணுமா? திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை சாப்பிடலாம். திரவ உணவுகள்னா பழச்சாறுகள், இளநீர், பால், தேநீர், இந்த மாதிரி திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கூடிய சூழல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்கோங்க. காலையோ மதியமோ ஒரு வேளை மட்டும் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம், சைவ உணவு, சரிங்களா? இப்படி விரதத்தை தொடங்கி மாலை இந்த பூஜையை செய்யணும். மாலை இந்த பூஜை எந்த நேரத்தில் செய்யலாம்? மாலை ஐந்து முப்பது மணியில இருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள இந்த பூஜையை எப்பனாலும் செய்யலாம். இந்த பகல் பொழுது அன்பு கூர்ந்து தூங்கக்கூடாது. இந்த பகல் பொழுது வாய்ப்பு இருந்தால் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கணும். இந்த பகல் பொழுது உங்களால் முடிந்தது ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணணும். சரிங்களா? மாலை எப்படி இந்த பூஜையை செய்யணும்? உங்கள் வீட்டில் வெள்ளை இருக்க விநாயகர் அல்லது விநாயகர் படம் அல்லது பிள்ளையார் சங்கு அல்லது வேறு எந்த மெட்டீரியல் விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, அருகம்புல் மாலை தொடுத்து விநாயகருக்கு சாற்றுங்கள். சாற்றி தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். ஏற்றிக்கொண்டு அதற்கு முன்பாக நெய்வேத்தியம். என்ன விசேஷமான நெய்வேத்தியம் வைக்கலாம்? கொழுக்கட்டை வைங்க அல்லது தேன் நெய்வேத்தியமாக வைங்க. இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி பதிமூணு சங்கடகர சதுர்த்திக்கு தேன் அல்லது கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லுங்க. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாசக பாத நமஸ்தே. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை வாய்விட்டு சொல்லுங்கள். வாய்விட்டு கொஞ்சம் சத்தமாக மனதில் முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லி சங்கடகர சதுர்த்தி பூஜையை சிறப்பாக செய்து உங்கள் விரதத்தை முடித்துக்கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் பிரசாதமாக தரலாம். இந்த விரதத்தை தொடங்கும் பொழுதே ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு விரதத்தை தொடங்குங்க. அந்த பிரார்த்தனை பாருங்க, அடுத்த சில நாட்களிலேயோ அல்லது சில வாரங்களிலேயோ நிச்சயம் நடக்கும். இது உறுதி. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த விரத முறையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மாதவிலக்கு தொந்தரவால பூஜை செய்ய முடியாதவங்க விரதத்தை மட்டும் இருந்துக்கோங்க. வீட்டில் இருக்க மற்றவர்களை பூஜை செய்ய சொல்லுங்க. அல்லது வீட்டில் யாரும் இந்த பூஜை செய்ய அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா நீங்கள் விரதம் மட்டும் இருந்து மாலை விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். விநாயகர் பெருமானை மானசீகமாக பிரார்த்தனை செய்து. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு மனம் இருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.